பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு கோடி செலவில் தமிழக அரசு வந்து பொங்கல் சிறப்பு பரிசு ஒரு கிலோ சீனி, ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு அப்போ பணம் இல்லையா, பணம் எதுவும் அறிவிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நிறைய சமூக வலைத்தளங்கள் அதை குறித்து சர்ச்சை எழும்புச்சு. அந்தந்த கட்சி தலைவர்கள்லாம் வந்து மக்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருந்தாங்க. அதன் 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 தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்முடைய சிஎம் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வந்து வழங்குவதற்கான உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது சிறப்பு. ஏற்கனவே ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, ஒரு முழு கரும்பு வந்து கொடுக்கறதுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதெல்லாம் எவ்வளவு ரூபாய்க்கு வந்து வெளிச்சந்தையில கொள்முதல் பண்ணி அரசு வந்து மக்களுக்கு கொடுக்குதுங்கிறத நம்ம விளக்கமா ஒரு வீடியோ பதிவு அந்த ஜியோ மேற்கோள் காட்டி நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்க, இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், உறவுகள் பாருங்க. இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆயிரம் ரூபாய் பணம் அப்படிங்கிற வந்து அறிவிப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான டோக்கன் பார்த்தீங்கன்னா நாளை முதல் வந்து விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து கண்காணிக்கிறதுக்கு, பொங்கல் இந்த சிறப்பு திட்டம் வந்து செயல்படுத்துவதை கண்காணிக்கிறதுக்கு வட்டார அளவிலும் மண்டல அளவிலும் குழு அமைக்கணும்னு சொல்லிட்டு அறிவித்திருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் கண்காணிக்கணும், குழு அமைச்சு அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஆகவே இந்த குழு செயல்படும். இந்த திட்டத்துல நான் பயனாளி தான், ஆனா எனக்கு வந்து வந்து அந்த திட்டம் கிடைக்கல அப்படின்னா நீங்க வந்து புகார் கொடுப்பதற்கும் இலவச அலைபேசி எண் வந்து ரெண்டு அலைபேசி எண் வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்க தா தாராளமா இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு நீங்க புகார் கொடுக்கலாம். உங்களுக்கு டோக்கன் கிடைக்கல, இல்லை நான் சரியான பயனாளி தான், எனக்கு வந்து இந்த திட்டத்துல பயன் இல்லை, இல்லை அச்சா பச்சரிசி புழுங்கல இல்லை கரும்பு எதுவுமே இந்த ரேஷனில் கொடுக்க மாட்டாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு இந்த சிறப்பு திட்டத்துல உங்களுக்கு குறைகள் இருக்கும் அப்படின்னா நீங்க தாராளமா அழைச்சிக்க முடியும். ஆஹ் அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி, சீனி, கரும்பு, ஆயிரம் பணம், இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இலவச வேட்டி சேலையும் வழங்குறதுக்கான அறிவிப்புகளையும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இத்தனை பொருட்கள் வந்து மக்களுக்கு வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் குடும்ப அட்டைகளுக்கு கிடைக்கும். இதுல கிடைக்க பெறாத ப தகுதியற்ற பயனாளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு அப்படின்னா, மொத்தத்திலே குடும்ப அட்டை வந்து ஐந்து விதமான குடும்ப அட்டை செயல்படுது. ஏஏ அட்டை, முப்பத்தஞ்சு கிலோ அரிசி கொடுப்பாங்களே அந்த அட்டை, அதுக்கப்புறம் பிடபிள்யூஹெச் அட்டை, அதுக்கப்புறம் என்பிடபிள்யூஹெச் அட்டை, அதுக்கப்புறம் என்பிடபிள்யூஹெச் எஸ், என்பிடபிள்யூஹெச் என்சி, இந்த ஒரு ஐந்து வகையான அட்டை வந்து பயன்பாட்டில் இருக்கு. இதுல என்பிடபிள்யூஹெச் அரிசி அட்டைக்கு கண்டிப்பா பணம் உண்டு. என்பிடபிள்யூஹெச் எஸ் சக்கரை அட்டைக்கு கண்டிப்பா கிடையாது. என்பிடபிள்யூஹெச் என்சி இது வந்து பாத்தீங்கன்னா முகவரி சான்றாக பயன்படுத்தக்கூடிய இந்த அட்டை. இந்த ரெண்டு அட்டைதாரர்களை தவிர்த்து பாக்கி மூன்று அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக இந்த திட்டத்துல பயன் கிடைக்கும். ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் அட்டைதாரர்கள் நிச்சயமாக இந்த திட்டத்துல பயன்பெறுவாங்க அப்படிங்கிற அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இதற்கென்று பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி வந்து நிதி ஒதுக்கீடு செய்யணும். ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு கோடி பத்தொன்பது லட்சம் குடும்ப அட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூறு கோடி வந்து இதற்காக நிதி ஒதுக்கீடு தமிழகர் செய்யணும். செஞ்சிருப்பாங்க. ஆல்ரெடி வந்து அறிவிப்பு கொடுத்தாங்க. நிச்சயமாக வந்து பணம் கிடைக்கும். இதை தாண்டி என்ன சொல்லியிருக்காங்க இன்னொரு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் மக்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம் வந்து வழங்கிட்டு இருக்காங்களே, அது பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி பணம் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப என்னன்னா பொங்கலை முன்னிட்டு பத்தாம் தேதி அந்த பணத்தை வந்து மகளிர் கொடுக்க போறோங்கிற அறிவிப்பு வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஆறு லட்சம் பயனாளிகள் பயன்படுத்தாங்க. இப்போ ஒரு கோடி பதிமூணு லட்சம் பெண்கள் வந்து பயன்படுறாங்க. ஸோ இந்த ஒரு கோடி பதிமூணு லட்சம் பெண்களுக்கும் வருகிற பத்தாம் தேதி பணத்தை வந்து தமிழக அரசு வந்து அவங்களோட அக்கௌண்ட்ல செலுத்திடுவாங்கிற தகவலையும் இந்த வீடியோவில் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்க மேற்கொண்டு புகார்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த இரண்டு அலைபேசி எண்களுக்கும் நீங்க தொடர்பு கொண்டு மேலான புகார்களை நீங்க தெரிவித்துக் கொள்ளுங்க. இதுல இருந்து விலக்கு அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அந்த அந்த ரெண்டு குடும்ப அட்டைகள், அதாவது என்பிடபிள்யூஹெச் எஸ்சி, என்பிடபிள்யூஹெச் என்சி, இந்த ரெண்டு அட்டைதாரர்கள் கிடையாது. அதை தாண்டி வருமான வரி தாக்கல் பண்றவங்க, அதாவது இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கும் இந்த திட்டத்துல பயன் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த பல பெரிய நிறுவனங்களை வேலை செய்யறவங்க, அரசு அலுவலகத்தில் வேலை செய்யறவங்களுக்குலாம் இந்த திட்டத்துல பயன் இல்லை அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. இதை தாண்டி அரசு அலுவலர்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு போனஸ் வந்து தமிழ்நாடு அரசு அறிவிப்பு கொடுத்தாங்க. பொங்கலுக்கு சிறப்பு போனஸ் வந்து அவங்களுக்கு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஜியோ வந்து அரசு ஏற்கனவே பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அரசு அலுவலர்களுக்கு அந்த ஸ்கீம் வந்து பயன் கிடைக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துல வந்து கண்டிப்பா அரசு அலுவலர்கள், வருமான வரி கட்டுறவங்க, இந்த ரெண்டு குடும்ப அட்டைதாரர்கள் இவங்கெல்லாம் இந்த திட்டத்துல பயன்பெற முடியாது அப்படிங்கிறது திண்ணமாக தெரிகிறது. ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்குற உறவுகள் மற்ற உறவுகளுக்கு ஷேர் பண்ணுங்க, தாராளமாக ஷேர் பண்ணுங்க. நாளை முதல் டோக்கன் விநியோகம் வந்து உங்க உங்க ரேஷன் கடையில கண்டிப்பாக கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற அறிவிப்பை வந்து தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் கூடுதல் சிறப்பு. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.